Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம பேசியிருந்தோம் பத்தொன்பதாம் தேதி அமைச்சரவை மாற்றம்லாம் இருக்கும், துணை முதல்வர் பதவியேற்பெல்லாம் இருக்கும் அப்படின்னு. அன்னைக்கு இருக்குதா இல்லை வேற தேதியா?
அந்த பத்தொன்பதாம் தேதி மாற்றம் இருக்கிறது தமிழக அரசில். ஆனால் அமைச்சரவை மாற்றம் நடக்குமானா அதுக்கு வாய்ப்பு கேள்விக்குறிதான்.
அது என்ன மாற்றம்?
அதாவது அதிகாரிகள் மாற்றம், அதாவது பரபரப்பாக இயங்கிக் கொண்ட தமிழக அரசில் யார் தலைமைச் செயலாளர் என்பதுதான் கோட்டையில் ஒரு பெரிய அடிதடி.
தலைமைச் செயலாளர் போஸ்ட் முடிய இன்னும் நிறைய நாட்கள் இருக்குல்ல சார், மாதங்கள் இருக்கு.
ரெண்டு மாதம் இருக்கு ரெண்டு மாதம் இருக்கிறது.
ஆமா.
சிவதாஸ் மீனா மத்திய அரசின் பணியில் இருக்கிறார். அவர் வந்து தலைமைச் செயலர் வாருங்கள் என்று சொல்லி இங்கே இருக்கிற அமைச்சர்கள் போய் வேண்டி விரும்பி அழைத்ததாக ஒரு வரலாறு.
ம்
அது குறிப்பாக நேரு அவர்கள் வந்து அவர் வந்து நமக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதாக ஒரு செய்தி உண்டு. அவர் வந்து தலைமைச் செயலராக இங்கே வந்து முதல்ல இருக்கும்போது எஜுகேஷனாக இருந்தார்.
ம்
அப்புறம் பிடபிள்யூவில் இருக்கணும், மாஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளாட்சி துறையில் இருக்கணும்லாம் இருந்தாங்க. தலைமைச் செயலராக என்னை தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் நான் தமிழ்நாட்டுக்கு வரேன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டதாக ஒரு தகவல்.
வாரேன். ஆ
அப்போ இறையன்பு வந்து தலைமைச் செயலாளர். ஸோ அவர் வந்து மத்திய அரசு பணிந்து தமிழக அரசுக்கு வந்து கொஞ்ச நாள் கழித்து இறையன்பு போன பிறகு ஒரு தலைமைச் செயலாளராக ஆக்குகிறார்கள். இவர் இப்போ இவருக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்கிறது. இந்த இரண்டு மாதத்திற்குள் முடிவதற்குள் புதிய தலைமைச் செயலாளர் யார் என்ற போட்டி வலுத்து கொண்டிருக்கிறது. அதாவது இப்போது முதலமைச்சருடைய முதன்மை செயலாளராக இருக்கிற muruganandam ias S one என்று அழைக்கப்படுகிறார், செக்ரட்டரி ஒன்.
ம்
அவர் தான் முதன்மை செயலாளர் ஃபார் சிஎம். இவர் தான் வந்து சிஎஸ்ஆ வரப்போறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து முதலமைச்சரும் நீங்கள் தான் வந்து தலைமைச் செயலாளர் அடுத்து என்று உறுதி உறுதி அளித்து விட்டதாக ஒரு தகவல் கோட்டை வட்டாரத்தில் உலா வருகிறது.
அப்படின்னு ஒரு நம்பிக்கை,
இந்த நேரத்தில் ரெண்டு மாசத்திற்குள் அவர் பதவி முடிந்த பிறகுதான் அடுத்த தலைமைச் செயலர் வரணும்.
பதவி ஏற்கணும் முறையா.
ஆனால் என்ன பிரச்சனைனா, muruganandam ias தலைமைச் செயலராக போகிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாகிவிட்டது. இந்த நேரத்தில் ஏற்கனவே முதலமைச்சருடைய முதன்மை செயலராக இருந்த udhayachandiran IAS இப்போ நிதித்துறையில் இருக்கார்.
ஆமா, கரெக்ட்.
அவருக்கும் முருகானந்தம் ஐஏஎஸ்க்கும் திடீர்னு ஒரு சச்சரவு, சிக்கல், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ யுத்தம் போய் கொண்டிருப்பதாக கோட்டை வட்டாரத்தில் சொல்கிறார்கள்.
இதுக்கெல்லாம் ஒண்ணு, உதயச்சந்திரன் தான் இந்த ஆட்சி வந்ததுல இருந்தே ரொம்ப நெருக்கமா சிஎம் கூட இருந்தாரு. அவர் சொல்லுபடிதான் எல்லாமே போர்ட்ஃபோலியோ எல்லாம் போட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அவர் சீனியாரிட்டியில இல்லையா சார்?
சி அவரை விட சீனியர் தான் முருகானந்தம். அதாவது இவர் வந்து அந்த முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்து கொண்டு பலரை ஆட்டி படைக்கிறார், சில அதிகாரிகளை மட்டும், அதுவும் தனக்கு வேண்டிய அதிகாரிகளை மட்டும் அந்தஸ்துக்கு கொண்டு வருகிறார், பல அதிகாரிகளை ஒதுக்கி வைக்கிறார், இப்படி என்ற குற்றச்சாட்டு உதயச்சந்திரன் மீது உண்டு.
ஆமா, மேல்மட்டத்திலேருந்து கீழ்மட்டம் வரை பேசுறாங்க.
ஆமாம், அது மட்டுமல்ல, அமைச்சர்களுக்கும் இவர் மேலே பெரிய வருத்தங்கள் வேதனைகள்லாம் உண்டு. அதாவது நீ நினைக்கிறதா நடக்கணுமா, இந்த ஆட்சி நாங்கள் கொண்டு வந்த ஆட்சியா நீ கொண்டு வந்த ஆட்சியாலாம் உதயச்சந்திரனை பார்த்து மூத்த அமைச்சர்கள் கேட்ட கேள்வியெல்லாம் உண்டு.
நம்ம கூட இந்த பொங்கலுக்கு இலவசங்கள் கொடுக்கும்போது போனை வச்சுக்கிட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு, எடுக்கவே இல்லை.
போயிட்டாரு கொடுக்கு, ஆமாம், ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தரோம், இதில் ஆயிரம் ரூபாய் போனஸ் எப்படி தர முடியும், பொங்கலுக்கு தர முடியாதுன்னு சொன்னவர். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னென்னா, ஒரு முருகானந்தம் ஐஏஎஸ்க்கும் உதயச்சந்திரன் ஐஏஎஸ்க்கும் கொஞ்சம் ஈகோ வார் போய் கொண்டிருக்குது. உதயச்சந்திரன் ஒதுக்கி வைத்த அதிகாரிகளை முருகானந்தம் சில முன்னணி இடங்களுக்கு கொண்டு வருகிறார். அது உதயச்சந்திரனுக்கு பிடிக்கல. நான் ஒதுக்கி வைத்த அதிகாரிகளை நீங்கள் ஏன் முன்னிலைப்படுத்துகிறீர்கள், நல்ல பதவிகளை வாங்கி தரீங்கன்னு ரெண்டு பேருக்கு சண்டை. இந்த சண்டையில் இவர் சிஎஸ் ஆக விடாமல் உதயச்சந்திரன் தடுக்கிறார் என்ற கோட்டையில் ஒரு தகவல் உலாவி கொண்டிருந்தது. முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போக போகிறார். அமெரிக்கா போன பிறகு அவருடன் யார் போக போகிறார்கள், எஸ் ஒன் என்ற அடிப்படையில் அவர் முருகானந்தம் கூட போனோம்.
போகணும்.
ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 வாரமாக முதலமைச்சருடன் umanath ias தான் போக போகிறார். உமாநாத் வந்து S two secretary two for C M office, இவர் எஸ் ஒன் முருகானந்தம்.
S two
திடீரென்று உமாநாத் போகிறாருன்னு டாக்குமெண்ட்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா எஸ் ஒன் ஏன் போகலன்னு கேட்டால், எஸ் ஒன்னாக இருக்கிற முருகானந்தம் தலைமைச் செயலராக வரப்போகிறார் பத்தொன்பதாம் தேதி. நீங்கள் கேட்ட அமைச்சரவை மாற்றம் நடக்க போகிற அந்த பத்தொன்பதாம் தேதி இவர் தலைமைச் செயலராக பொறுப்பேற்க போகிறார்னு ஒரு தகவல் வந்துவிடுச்சு. உடனே அதை தடுக்க பார்க்கிறார் உதயச்சந்திரன். இப்படி ஒரு மோதல். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தான் விரும்பாத தனக்கு பிடிக்காத சில வேலைகளை முருகானந்தம் செய்கிறார் என்று உதயச்சந்திரன் வருத்தப்படுகிறார். இதுக்கு இடையில இவரை தலைமைச் செயலர் ஆக்கிறத தவிர்த்துட்டு SK prabhakar, அதாவது முரு இப்போ போட்டிருக்காங்க, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா SK prabhakar வந்து முருகானந்தத்தை விட சீனியர்.
டிஎன்பிஎஸ்சி தலைவரா இருக்காரு. ஆமா, ம்,
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வரை பணி இருக்கிறது. பணி இருக்கும்போதும் கொடுக்கலாம், பணி ஓய்வு பெற்ற பிறகும் அந்த டிஎன்பிஎஸ்சி சேர்மனை கொண்டு வரலாம், தவறு இல்லை.
யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
ஆனால் அவரை வந்து தலைமைச் செயலராக கொண்டு வரது உதயச்சந்திரன் முயற்சிக்கிறார் என்று கோட்டையில் ஒரு தகவல் வந்தோடனே முருகானந்தம் சுதாரிக்கிறார். அடடா, நம்ம தலைமைச் செயலராக உதயச்சந்திரன் தடுத்து விடுவாரோ என்ற அடிப்படையில் நைஸாக முதலமைச்சர்கிட்ட போய் அந்த tnpsc chairman ரொம்ப நாளாக காலியாக இருக்குது, ஏன்னா அந்த பதவியை வந்து சைலேந்திர பாபுக்கு தருவதாக ஒரு பேசிட்டு இருந்தோம்.
நம்ம பேசிக்கிட்டோம், எல்லாருமே பேசிக்கிட்டாங்க.
அந்த ஃபைலை வந்து கவர்னர் வந்து ஒப்புதல் தரல, அதனால் சைலேந்திர பாபு அந்த பதவி கிடைக்கல. இந்த நேரத்தில் அந்த பதவியை நிரப்ப வேண்டும், ரொம்ப காலமாக காலியாக இருக்கிறது என்று சொல்லி என்ன பண்ணுறாருன்னா, SK prabhakar அந்த பதவிக்கு பொருத்தமாக இருப்பார் என்று கரெக்டாக காய் நகர்த்தினார் முருகானந்தம்.
ம்
நகர்த்தி கொண்டு போய் அவருக்கு போஸ்டிங் வாங்கி கொடுத்தார். தனக்கான ரேஸில் இருக்கிற எஸ்கே பிரபாகரை அழகாக ஒதுக்கி tnpsc chairman ஆக்கிட்டார்.
அவர் அஞ்சு வருஷம் அந்த போஸ்ட்ல இருக்க போறார், இருபத்தி எட்டு வரைக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ அடுத்து சிவதாஸ் மீனா பத்தாம் மாதம் வரைக்கும் டைம் இருக்குது, ஓய்வு பெறுவதற்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. அவரை இந்த பத்தொன்பதாம் தேதிக்குள்ள அவரை வந்து RERA chairman, real estate regulation அத்தாரிட்டியுடைய சேர்மனாக கொண்டு சென்று விட்டு அந்த இடத்திற்கு இவர் வருகிறார், தலைமைச் செயலராக வருகிறார். இப்படி ஒரு பெரிய அடிதடி யுத்தம்.
இந்த மூவெல்லாம் முருகானந்தம் தான் பாக்குறாரு, உதயச்சந்திரன் இதுல ரோல் இல்ல.
உதயச்சந்திரன் சொல்கிறார், நான் மௌன சாமியாராக இருக்கிறேன், கடந்த இரண்டு வாரங்களாக மூன்று வாரங்களாக நான் யாரிடம் எதுவும் பேசுவதில்லை, நான் வந்து அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு கோட்டையில் சொல்லிட்டு இருக்கார். ஆனால் இவரும் முதலமைச்சருக்கு நெருக்கம்தான்.
ஆமா,
முதலமைச்சர் அலுவலகத்தில் இருந்தவர், யாரை எப்படி காய் நகர்த்தி என்னெல்லாம் பண்ணும் அவருக்கும் தெரியும். அவரால் பழிவாங்கப்பட்டவர்கள் பலர் காத்திருக்கிறார்கள். அவருக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சர்வீஸ் ரிட்டையர்மெண்ட் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து பிரச்சனை எப்படி வரப்போகுது தெரியல. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு யூகோ யுத்தம்ங்கிறாங்க. ஆனால் கோட்டையில் இன்னொரு தரப்பு கேட்டால் இல்லை, ரெண்டு பேரும் நடிக்கிறார்கள், ரெண்டு பேரும் மோதி கொண்டதாக வெளியே சொல்லிக் கொள்கிறார்கள், ரெண்டு பேருக்கும் மோதல் இல்லை, உதயச்சந்திரனுடைய ஆசியும் அருளும் இல்லை என்றால் முருகானந்தம் தலைமைச் செயலராக வர முடியாதுன்னு சொல்ற கூட்டமும் இருக்கு.
யாரு? முருகானந்தமும் உதயச்சந்திரனும்.
அது எப்படியோ போச்சு. ஆனால் பத்தாவது மாதம் ஓய்வு பெறுகிற காத்திருக்கிற அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்றார் சிவதாஸ் மீனா, நான் ரிட்டையர் ஆன பிறகு போறேன் இந்த பதவிக்கு, ரெரா சேர்மனாக போறேன், இன்னும் ரெண்டு மாதம் தான் நான் சீஃப் செக்ரட்டரியாக இருக்க போறேன், தலைமைச் செயலராக இருந்து ஓய்வு பெற்ற பிறகு போய்கொள்கிறேன்.
அது ஒண்ணு இதோட பவர்ஃபுல்லான போஸ்டிங் கிடையாது
கிடையாது. ஆனால் தலைமைச் அல்ல, அந்த போஸ்ட் நல்ல வலிமையான போஸ்ட், ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து அதிகாரி கிடைக்கிறது. அது வந்து அதுவும் பாருங்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்ல அவர், அவங்களுக்குலாம் இந்த பதவி கொடுக்குறார்கள், பரவாயில்ல கொடுத்துட்டு போட்டோம். ஆனால் இந்த பதவி இரண்டு மாதங்கள் கழித்து கொடுக்க வேண்டிய பதவி இரண்டு மாதங்களுக்கு முன்பாக கொடுக்கப்படுவதற்கு காரணம், அந்த பதவியில் ஏதாவது நமக்கு சிக்கல் வந்துடக்கூடாதுன்னு அந்த பதவி முன்கூட்டியே கைப்பற்றுகிறார் முருகானந்தம். இதுதான் பத்தாம் தேதி நடக்க போகுது.
இந்த மாற்றம். துணை முதல்வர் எப்படி சார்
துணை முதல்வர் பதவி வந்து கிடைக்குமா கிடைக்காதுன்னு அமைச்சர்களுக்கே தெரில, நம்ம எப்படி பேசுறது? எனக்கு தெரிந்தவரை அது வந்து இந்த முறை வாய்ப்பு ரொம்ப குறைவு. செந்தில் பாலாஜி பதினான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் அவர் வந்து அன்னைக்கு வெளியே வந்திருந்தால் பத்தொன்பதாம் தேதி நிச்சயமாக அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கும். அதே மாதிரி இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு முகூர்த்த நாள் ஆகஸ்ட் மாதம் இருக்குது.
இருக்கு?
அந்த தேதியில் அமைச்சரவை மாற்றம் நடக்கும்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்து வரை அந்த வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா முதலமைச்சர் ஒன்று சொன்னார்ல, கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது ஆனால் பழுக்கவில்லைன்னு சொன்னார். அதாவது அமைச்சரவை மாற்றத்தில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் நடக்கும்னு சொன்னாங்கன்னா, துரைமுருகன் இருக்கிற அந்த சுரங்கத்துறை மாறப்போகிறது, ஐ பெரியசாமியில் இருக்கிற ரூரல் டெவலப்மெண்ட் மாறப்போகிறது. இதற்கு இடையில் அமைச்சர் காந்தி பதவி இறக்கம் செய்யப்பட போகிறார், அமைச்சர் mano thangaraj பதவி இறக்கம் செய்யப்பட போகிறார். இந்த ரெண்டு அமைச்சர்களுக்கு பதிலாக சேலத்தில் இருக்கிற பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் எம்எல்ஏ அவர் அமைச்சராக போகிறார். அப்புறம் திருவிடை மருதூர் எம்எல்ஏ kovi chzhiyan இப்போ கொரோனாவாக இருக்கார், அவர் வந்து அமைச்சராக போகிறார். அப்புறம் anaikattu mla nandakumar அவர் அமைச்சராக போகிறார். இப்படியெல்லாம் ரெக்கை கட்டி பறக்கிற செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. அதெல்லாம் இல்லாமல் இந்த முறை செந்தில் பாலாஜி வந்தால் மட்டும்தான் அதுதான் நடக்க போகுது.
அமைச்சரவை மாற்றம்
இதுக்கு இடையில அமைச்சர் துரைமுருகன் மாவட்ட செயலர் கூட்டத்தில் பேசின இந்த சுவாரஸ்யமான பேச்சு தான் Greenaway's road ஃபுல்லாக அதிருது.
ஹைலைட்டு.
ஆமாம், என்ன பேசுகிறாருன்னா, அங்கே முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போவதற்கு முன்பாக ஒரு அமைச்சரவை கூட்டம் நடத்தினார். அந்த கூட்டத்திலையும் அமைச்சர் துரைமுருகன் ஒரே மாதிரி பேசினார். அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒரே மாதிரி பேசுகிறார். அதாவது என்ன, முதலமைச்சர் என்ன பேசுகிறார்னா, நான் அமெரிக்கா போக போகிறேன், நீங்கள் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது, உங்களெல்லாம் கண்காணிப்பேன்னு அமைச்சர்களை பார்த்து சொன்னார். அதே மாதிரி மாவட்ட செயலர் கூட்டத்திலையும் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து கட்சிக்கு கெட்ட பேர் யாரும் தேடி தராதீர்கள், கவுன்சிலர்களை கண்காணிங்கள், கவுன்சிலர் தவறு செய்தால் கவுன்சிலர் பதவி பறிக்கப்படும் சொல்கிறாரு. கூடவே மாவட்ட செயலாளர்கள் மீதும் புகார்கள் வருவது நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, மாவட்ட செயலாளர் யாராவது எழுந்து பேசுங்க அப்படிங்கிற. மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தினாலே திமுக என்னன்னா யாருன்னா எழுந்து பேசலாம், எழுந்து பேசுங்கலாம் சொல்ல மாட்டாங்க. அதோட திமுகவுடைய உட்கட்சி ஜனநாயகமே கட்சி தலைமை சில பேரை என்னெல்லாம் பேசணும் எழுதி கொடுப்பாங்க, அது ஒரு கலாச்சாரம். அதுக்கு இடையில மாவட்ட செயலாளர்களே எழுந்து நின்று உரிமையோடு சண்டை போடுவாங்க, உரிமையோடு பேசுவார்கள், எல்லா புகார்களையும் பேசுவார்கள், தங்கள் மீது என்ன பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாமல் பேசுவாங்க.
ம்
உடனே மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எழுந்து பேசுங்கன்னா யாருமே பேசலை. என்ன பவர்?
அமைதி காக்குறாங்க.
ஆமாம், செப்டம்பர் மாதம் நடக்கிற முப்பெரும் விழா பற்றி பேசியாச்சு, முதலமைச்சர் அமெரிக்கா போகிறத பற்றி பேசியாச்சு. அதன் பிறகு நடக்கிற யாராவது பேசுங்கன்னா எல்லாம் அமைதியாக இருக்காங்க. அப்புறம் துரைமுருகனே சொல்கிறாரு,
பேசுங்க ஐயா,
ஏதாவது பேசுங்க, எங்கிட்ட ஆயிரம் பேர் குறை சொல்கிறீங்க பார்க்கும்போது, ஆனால் இங்கே வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
யாரை பத்தி குறை சொல்றீங்கன்னு சொன்னாரா?
இல்லை, ஏதோ ஒன்று பேசணும்ல. அப்போது நாகை மாவட்டத்தினுடைய செயலாளர் கௌதமன் வந்து எழுந்திருக்கிறார்.
ம்
எழுந்த அடுத்த நொடி முதலமைச்சர் கேட்குறார், உங்கள் மேலேயே நிறைய புகார் இருக்க அப்படின்னு சொன்ன உடனே பேச வந்து உக்காந்துட்டார். இது ரொம்ப இருக்க அப்படின்னு. அப்புறம் பரவாயில்ல பேசுங்கன்னா அவர் ஏதோ பேசினார் கொண்டார். அடுத்து விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட அமைச்சர் ponmudi யுடைய மகன் கௌதம சிகாமணி அவர் பேசினார்.
கௌதம சிகாமணி
அவர் ஏதோ எழுந்த உடனே உடனே திரும்ப முதலமைச்சர், நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திருக்கோவிலூர் தொகுதி அறுபதாயிரம் ஓட்டுக்கள் குறைவாக பெற்றிருக்கிறோம் திமுக,
எல்லாம் டீட்டெயில கையில வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
கையில் வச்சிருப்பார். ஏற்கனவே இன்டெலிஜென்ஸ்னு கொடுத்துருப்பாங்களே, யாராவது பேசினா என்ன கொடுக்கணும் அவர் ஞாபகம் வச்சிருக்கார் ஞாபகம் வச்சிருக்கார் ஞாபகம் வச்சோடனே எழுந்த உடனே அவர் யார் என்னன்னு சொன்னு அடிக்கிறார்.
யாரா யாரா வந்தா
உடனே அவர் ஏதோ பேசி சமாளிக்க உடனே மகன் தடுமாறுவதை பார்த்த உடனே அப்பா ponmudi எழுந்துக்கிறார். அமைச்சர் எழுந்து, நம்ம வந்து விழுப்புரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி போட்டியிட்டது, பானை சின்னத்தில் போட்டியிட்டோம். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு இருந்தால் அந்த வாக்குகள் நமக்கு கிடைத்திருக்கும். அந்த பானை சின்னத்தால் தான் ஓட்டுகள் குறைந்து விட்டனன்னு சொல்லிட்டு அப்படியே திசை திருப்புறார் அமைச்சர் ponmudi. என்ன சொல்றாருன்னா, இப்போது தலித் தலைவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பதவி தலித்துக்கு கிடைக்காதுன்னு கொஞ்சம் தலித் மக்களுக்கு எதிராக பேசுறார்.
திருமாவளவன் பேசினதை அப்படியே லைட்டா சொல்றாரு. ம்.
அப்போ நீங்க வந்து இதுக்கு எதிராக நம்ம பதிலடி கொடுக்க வேண்டும்னு திசை திருப்புறார். எல்லாம் பேசி முடிச்ச பிறகு ஹைலைட்டே இதுதான், துரைமுருகன் விஷயம்தான். அமைச்சர் பேசுகிறார், வந்து நம்ம முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போக போகிறார். அமைச்சரவை கூட்டத்திலே சொன்னார், எங்கிருந்தாலும் அமெரிக்காவிலிருந்து உங்களை எல்லாம் கண்காணிப்பேன், பத்திரமா இருக்கணும், எந்த தப்பு தண்டை பண்ணக்கூடாது, எந்த கெட்ட பேரையும் தேடி தரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை முதலமைச்சராகி நம்மளெல்லாம் அமைச்சராக்கியிருக்கார். கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது நம்மளாம் அமைச்சராக இருந்தோம் கொஞ்சம் பேர், அது வேறு விஷயம். ஆனால் இந்த முறை நாம் அமைச்சராக இருந்ததற்கு காரணம் முதல்வர் ஸ்டாலின். நம்ம அவருக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு வந்து மகிழ்ச்சியாகவே இல்லை. முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து மகிழ்ச்சியாக இல்லை
அது எப்படி துரைமுருகனுக்கு தெரியுமா? ஏன் மகிழ்ச்சியா இல்லை?
சொல்றாரு, அது தெரியும், இருந்தாலும் சொல்றாரு. அதாவது இளைஞரணியாக இருக்கும்போது கட்சிக்காக உழைத்தார். அதன் பிறகு அமைச்சராகி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று உள்ளாட்சித்துறை அமைச்சராக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து உழைத்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று தோற்ற பிறகு உழைத்தார். ரெண்டாயிரத்தி பதினாறில் உழைத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உழைத்தார். இதுக்கு இடையில தமிழ்நாடு முழுவதும் நமக்கு நாமே பயணம், தேர்தல் பயணம் உழைத்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் ஓய்வே இல்லை. நீங்கள் அமெரிக்கா போறீங்க, மகிழ்ச்சியோடு போங்க, அங்கே ஒரு மாதம் தங்கிருங்கள், ஓய்வெடுங்கள். அதனால் நீங்கள் வந்து சொல்லிட்டு அப்படியே கண்ணீர் கலந்த வேதனையோடு பேசுகிறார். ஆமாம், நம்ம முதலமைச்சர் மகிழ்ச்சியாக இல்லை, அவரை மகிழ்ச்சிப்படுத்துவது நம்மளுடைய கடமை. கட்சி பற்றியே சிந்திக்கிறீங்க, நாட்டை பற்றியே சிந்திக்கிறீங்க, ஓய்வெடுங்கள், நீங்கள் கொஞ்ச நாள் ஓய்வெடுங்கிறார். ஒரு தொடர்ந்து பயணம் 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 வரும்போது ஒரு சலிப்பு வரும் மனிதருக்கு. ஸோ மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பதவி முதலமைச்சராக ஒரு வரலாற்று கனவு ஸ்டாலினுக்கு. அந்த வரலாற்று கனவு நிறைவேறிய பிறகும் உங்களுடைய ஓய்வு நீங்கள் வந்து அனுபவிக்கலை, மகிழ்ச்சியாக இல்லைங்கிறார். அதை சொல்லிட்டு சொல்கிறாரு, இந்த முறை நீங்கள் போய் நல்ல ஓய்வு எடுத்துட்டு வாங்கன்றார். வேற ஒன்றும் இல்லை. அந்த சொல்லும்போது தான் நாங்கள் யாரும் தப்பு செய்யக்கூடாது, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்.
ம்.
அமைச்சர் இந்த அளவுக்கு நெகிழ்வோடு பேசியிருக்கிறாரே,
அதுக்கு என்ன காரணம்?
அதுதான் ஹைலைட்டு. என்னவா இருக்கும்?
ஒருவேளை அவருடைய அமைச்சரவை அந்த சுரங்கம் சொன்னீங்களே, அதுக்கான ஒரு பிட்டு போடுறாரோ
அந்த பதவியை அந்த துறையை அவர்கிட்ட இருந்து எடுத்துடக்கூடாது அப்படின்னு அவர் ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசினார். எல்லாம் சொல்கிறாங்க. அது அப்படியல்ல, உண்மையிலே ஒரு பொதுச்செயலாளர்ன்ற முறையில் அவருக்கு ஒரு வீட்டோ பவர் இருக்குது. நீ அவர்கிட்ட இருந்து துறை எடுத்தால் அந்த துறையை பெறுவதற்கான சக்தி சாமர்த்தியம்லாம் இருக்குது.
துரைமுருகன்ட்ட?
ஆமாம், தலைவர் எப்படி டீல் பண்ண அவருக்கு தெரியாதா? சமாளிக்கக்கூடியவர் தான். அதாவது உண்மையிலே ஸ்டாலினுடைய உடல்நிலை மீது அதிக அக்கறையோடு தான் பேசியிருக்கார். அப்படி தான் நம்ம எதிர் எடுத்துக்கணும். அவர்கிட்ட இருந்து அமைச்சர் ஒரு துறையை எடுக்க போகிறார் ஸ்டாலின் அப்படின்ற வதந்தி இருக்கிறது. உண்மையிலே சுரங்கத்துறை அவர்கிட்ட இருந்து பறிக்கப்படலாம், பறிக்கப்படாமலும் போகலாம், நமக்கு தெரியாது.
வீட்டோ அவருடைய பவரை பயன்படுத்தவும் செய்யலாம். நன்றி சார்.
நன்றி.